பாப்பா?
கீழ கமெண்ட காய்ச்சி ரிப்ளை கொடுக்கலாம்.
கீழ கமெண்ட் ரிப்ளை கொடுக்கலாம்.
இதுல
JOSEPHIN VLOGS follow பண்ணுங்க எல்லாரும்.
ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும்.
ஒருத்தர் தான் இருக்காங்க.
ஒருத்தர் தான் இருக்காங்க.
ஆமா, எல்லாரும் போயிட்டாங்க. ம். நான் 11:30க்கு தான் லைவ் போடுவேன். இன்னைக்கு சீக்கிரம் லைவ் வந்துட்டேன். இன்னைக்கு சீக்கிரம் லைவ் போட்டுட்டு கொஞ்சம் நம்பி தூங்கணும்.
பேசுறது.
பேசுறது.
என்ன? யாரு? உன் அம்மாவை போய் உன் அம்மா கிட்ட போய் கேளு இந்த வார்த்தையெல்லாம். உங்க அம்மா கிட்ட போய் கேளு, அவுத்து போட்டு காமிப்பா.
ஆ?
சூப்பரா இருக்கீங்க. யார் நம்ம சரண்யா சிஸ்டர் வந்து சூப்பரா இருக்காங்க.
உங்க பேர் என்ன? மாமாவா? மாமாவோ மம்மாவோ?
மாமாவோ அம்மாவோ.
இருக்கும் உங்க அம்மா.
இருக்கும் உங்க அம்மா.
என்னங்க நீங்க இப்படி பண்றீங்களேங்க? அம்மா முதல்ல காட்ட சொல்லுங்க. அம்மாக்கு அழகா இருக்கும். அது பாத்து.
அம்மா முதல்ல காட்ட சொல்லுங்க. அம்மாக்கு அழகா இருக்கும். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சிவராத்திரி ரெண்டு பேரும்.
சிவராத்திரி ரெண்டு பேரும்.
போட்டீங்களா?
பைத்தியம்.
போட்டீங்களா?
நேத்து நீங்க போட்டிருப்பீங்களா இருக்கும், அதான் எங்களை கேக்குறீங்க.
நேத்து நீங்க போட்டிருப்பீங்க, எங்களை கேக்குறீங்க.
உங்க அம்மா கூட தானே?
சரண்யா ஒரு இடத்துல வர்ஷா இருக்கு இல்லையா?
அம்மா கூட.
தூங்கிட்டாளா வர்ஷா?
இன்னும் உங்களுக்கு இந்த பேட் கமெண்டே வராத மாதிரி பண்ற பாருங்க. இப்ப கேக்குற கேள்வியில ஒவ்வொருத்தரும் நாக்கு
கேக்குற கேள்வியில ஒவ்வொருத்தரும் புடிங்கிட்டு
போடட்டும் கமெண்டே.
போடட்டும் கமெண்ட்.
வர்ஷா தூங்கிட்டாளா?
அடிச்சிட்டார் நெத்திலியா எட்டிட்டு மிதிச்சிட்டார்.
அடிச்சிட்டார் நெத்திலியா எட்டிட்டு மிதிச்சிட்டார்.
ம்.
வலி தாங்க முடியல.
வலி தாங்க முடியல.
எல்லா ஆம்பளைகளும் இப்படிதான் இருக்காங்க. ஒரே ஒரே இதுதான். வேற இதே தோணாது போல.
வேற இதே தோண அப்பா அவங்க
அப்போ அவங்க அப்படின்னு நினைக்கேன்.
அப்படின்னு நினைக்கிறேன்.
மொத உங்க அம்மா போய் இது பண்ணுடா.
உங்க அம்மா போய்
ஏன்டா இங்கேயே வந்து கேட்டுட்டு இருக்க?
தமிழ் செல்வி வாங்க வணக்கம்.
உங்க அம்மா தரமாட்டேன்ட்டாங்களா?
அம்மா
கேட்டியா?
5 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உங்க அம்மாவை கேட்டியாடா?
அம்மாவை
இல்ல கேட்காம வந்து இங்க வந்து கேக்கியா?
எல்லாரையும்
மொத உங்க அம்மாட்ட சொல்லிட்டு வா.
கூடாது சரிங்களா?
உங்க அம்மா சரின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு
அவ்வளோ அவ்வளோ ஒழுக்கமான அம்மாவுக்கு பிறந்திருக்க என்னடா?
அவ்வளவு ஒழுக்கம்
அதான் கேக்குறீங்க இப்படிலாம்.
அம்மாவுக்கு
இல்லன்னா கேட்க மாட்டீங்களே. அடுத்த பொண்ணை பார்த்து இப்படி.
மாட்டீங்களே. அடுத்த பொண்ணை பார்த்து இப்படி.
கமெண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க வீட்ல இருக்கிற பொண்ணுங்களை வந்து நினைச்சு வந்து கமெண்ட் பண்ணுங்க என்ன?
கமெண்ட் இருக்கிற பொண்ணுங்களுக்கு நினைச்சு வந்து கமெண்ட்.
உங்க வீட்லயும் பொண்ணுங்க தானே இருக்காங்க.